உணவுப் பொருட்கள் சப்ளை இல்லாததால் மதிய உணவு திட்டத்துல குளறுபடி நேர்ந்துள்ளதாக இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, இப்ப ஸ்கூல் திறந்து இப்பதான் 3 வாரங்கள் தொடங்கி போய் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை வந்து சில மாவட்டங்களுக்கு வழங்கப்படவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் 43,131 சத்துணவு மையங்கள் வழியா இந்த சத்துணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து 45 நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த பொருட்கள்ல இருந்து கொடுப்பதை வந்து அரசு வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார்கள். இப்போ 3 வாரங்கள் பள்ளிக்கூடம் திறந்து ஆகியும் கூட இன்னும் பொருட்கள் வந்து போக வழங்கவில்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதாவது பொது தேர்வு நடைபெறும் பொழுது அந்த சமயத்துல பொருட்கள் கொடுத்தோமே அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா, இந்த காலை உணவு திட்டம் வந்ததுல இருந்து இந்த மதிய உணவு திட்டத்தை பத்தி ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார்கள்.
அதாவது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எம்ஜிஆரால் தொடக்கி வைக்கப்பட்ட திட்டம் வாங்க.
பட்டது மதிய உணவு திட்டம்.
பட் ஆனால் முதல்ல இந்த மதிய உணவு திட்டம் என்பது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தொடக்கி வைக்கப்பட்டது. அதாவது வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போறதுக்கு முன்னாடியே, பின்னாடி அதையே தான் பிற்காலத்துல பார்த்து காமராஜர் பண்றாரு. அதுக்கப்புறம் அதை எம்ஜிஆர் பின்னாடி விரிவாக அதை செய்கிறார். அதனால இந்த வரலாறு இது திராவிடத்தில் ஆரம்பிக்கல, ஒரு ஹிந்து ராஜாவிடமிருந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த பள்ளிக்கூடத்தில் வரக்குள்ள மதிய உணவு திட்டம் என்பது.
மதிய உணவு திட்டம்.
ஸோ அப்போ இந்த மதிய உணவு திட்டம் எங்கக்கூடியதை வந்து வேற யாரோ ஆரம்பிச்சாச்சு. அப்போ இந்த காலை உணவு திட்டத்துக்கு தான் நம்ம ஸ்டாலினை வச்சு நம்ம பெரிய படமுடமெல்லாம் போட்டு எடுத்து பண்ணணும்.
ஆமா.
அதனால இப்போ என்ன பண்ணோம், அதை ஒழிச்சாச்சுன்னா இப்போ அந்த பணத்தை இங்கே டைவர்ட் பண்ணணும். அப்போ எங்களால் புதுசாக எதுவும் கிடையாது, நாங்கள் இன்னொரு ஸ்டிக்கர் அதுக்கு ஒட்டுவோம், அவ்வளோதான். அதனால இது வந்து காலையில் போட்ட நான் மத்தியானம் போடக்கூடிய சோறை நான் காலையில் போட்டு போகிறேன், ஆனால் காலையில் நான் போடுறது தான் புரட்சி திட்டம் அப்படின்னு சொல்லிக்கணும். அந்த பணத்தை தான் இங்கே நம்ம சைஃபன் பண்ணோங்க அப்படி யாருக்கு தெரிய போகுது. ஸோ இது இப்படிப்பட்ட அரசு தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பண நெருக்கடி இருக்கிறது அப்படின்னு. இந்த பணங்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவு நல்லா திமுக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கு. டேய், இவன் வந்து பெரிய, இவனுக்கு மான நஷ்ட வெக்கம் சூடு சுனையெல்லாம் கிடையாது. அது திமுகவுக்கு அந்த அட்வைஸை யாரு பண்ணினதுன்னா ஈவேரா பண்ணி கொடுத்தது. ஏன்னா ஈவே ராமசாமி அடிக்கடி இந்த ஒரு முட்டாள் கூட்டம் உங்க தமிழ் கூட்டம் அடிக்கடி ஈவேரா சொல்லுவோம் அப்படி. அதை சரியாக புரிந்து கொண்ட கூட்டம் வந்து நமக்கு வந்து நம்ம கருணாநிதி குடும்ப கூட்டம். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, மத்தியானம் சோறு போடுறதுக்கு இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா இப்ப என்ன அறிவிப்பு வந்திருக்குன்னா, கார் வைத்திருந்த பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மாசந்தோறும் 1000 ரூபா திட்டத்துக்கு நீ அப்ளை பண்ணிக்கோ. ஏன்னா 2026 எலெக்ஷன் வரப்போகுது.
கரெக்ட்.
அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு வந்து நீங்க இப்போ பைசா கொடுக்கறது அப்படின்னா கட்சியிலிருந்து பணத்தை கொடுக்கணும். இப்ப கட்சி பணத்தை ஏன் கொடுக்கணும்னா, அது நாங்க திருடுனது எங்களுக்கு மட்டுமே, நாங்களே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்ப வேண்டும், அதனால நாங்க வந்து அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கஷ்டம், அதனால கவர்மெண்ட் பணத்தையே நம்ம செலவு பண்ணிட வேண்டியதானே. அவ என்ன கார் வச்சிருந்த பொம்பளையை கூட நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அப்போ வந்து எல்லா பொம்பளைகிட்ட நாங்கள் தானே அவங்களுக்கு 1000 1000 ரூபா கொடுத்தோம். இப்போவே இதுக்கு அந்த அப்ளிகேஷன்லாம் வாங்கி இந்த பணம் கொடுக்கறதுக்கு இன்னும் 3-4 மாதம் ஆகும்.
ஆகும். கண்டிப்பாக.
அப்போ எலெக்ஷனுக்கு கரெக்டாக 4-5 6 மாதம் முன்னாடி, 6 மாதம் மாதம் 1000 ரூபா கொடுத்தா 6000 ரூபா ஆச்சா? நான் ஓட்டுக்கு 6000 நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லை.
கரெக்ட்.
சரி, இப்போ அரசாங்கத்திலேருந்து இங்கே பணத்தை எடுத்து கொடுத்தாச்சு. சரி, இந்த பணம் இப்போ எங்கே இருக்கு? எங்கேயோ ஒரு இடத்துல உள்ள பணத்தை தானே மாற்றி கொடுக்கணும்.
ஆமா.
சரி, இந்த மாதிரி பல திட்டங்கள்ல கையவை. இப்போ சமீபத்தில் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்துச்சு. என்னடான்னு, ரேஷனுக்கு பாம் ஆயில் சப்ளை பண்ணவன் எனக்கு பணம் கொடுக்கலையா அந்த அரசாங்கம்னா. உடனே இவன் என்ன சொல்லி கோர்ட்டு கேள்வி கேட்குது, என்ன தமிழ்நாடு அரசு உங்களுக்கு திவால் ஆயிடுச்சா அப்படின்னு. அப்ப ரேஷனுக்கு பாம் ஆயில் சப்ளை பண்றோம், அப்ப இனிமே அவன் கொடுப்பானா? அப்ப எல்லாவும் வயத்துல சோத்துல அடிச்சு நோட்டை திருப்பி போட்டு வாங்கிடணும். அரசோட திட்டம் என்ன அப்படின்னா, ஏண்டா உன்னை சோத்துக்கு இல்லாம பண்ணி போடுவேன், ஆனா கடைசியில் என்னை பிச்சைக்கார மாதிரி நிற்கும் போது நான் உனக்கு ஒரு நோட்டள்ளி போட்டு உன் ஓட்டை வாங்கிடுவேன். இதுதான் இந்த சிஸ்டம். பாமாயிலுக்கு பண்ணியாச்சு, ரைட்டா? இப்போ இதுக்கு பண்ணியாச்சு, மத்தியானம் சோறு இல்லாமல் பண்ணியாச்சு.
மத்தியானம் சோறு எல்லாம் பண்ணியாச்சு.
ஆனால் இது அப்புறம் தண்ணி எங்கெல்லாமோ வைக்கிறேன்னாங்க, அப்புறம் அந்த மிஷின்லேயே தண்ணி வரலைன்னு ஆயாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தே அப்படின்னு சொன்னான்னா நம்ம SC/ST ஹாஸ்டல்கள் அதில் இந்த மாதிரியான உணவு பஞ்சாயத்து வந்தது அப்படிங்கக்கூடிய செய்தியை கூட நம்ம பேப்பரில் பார்த்தோம். வயத்துல அடிச்சு ஓட்டுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அதிமுக. சரி, அப்ப என்ன வயத்துல அடிச்சிட்டோம், அப்ப வயர் எரியுமே ஏழைகளுக்கு, அப்பாவி மாணவர்களுக்கு வயர் எரியுமே, என்ன பண்றதுன்னு அதை தண்ணியை விட்டு அனாடான்னா என்ன அப்படின்னா, என்னன்னா வாட்டர் பெல்னு ஒரு திட்டமா. இப்ப வேடிக்கை என்ன அப்படின்னா, இதுல கூட இன்னொரு பஞ்சாயத்து வருது. ஹிந்தியில திட்டங்கள் பேரை வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எங்கள் தமிழ் இல்லையா? யாரு கொப்பளிச்சது? இந்த திமுக காரன் கொப்பளிச்சது. ஏண்டா வாட்டர் பெல் என்ன சங்க தமிழா? இல்ல இல்ல கேட்கறேன்,
ஏதாவது சேர்த்திருப்பாங்களா இருக்கும். சேர்த்திருப்பாங்களா இருக்கும் ஏதாவது.
இல்ல தெரியல, எனக்கு தெரியல. அப்ப வாட்டர் பெல்னு எதுக்கு நீ அதுக்கு பேர் வைக்கணும்? என் தமிழ் பேரே இல்லையா? தமிழ் என்ன அவ்வளவு தூரம் என்ன பிச்சைக்கார மொழி ஆயிடுச்சா? ஏன்னா யாக்கி புட்டியே நீங்க. ஏன்னா இப்ப பள்ளிக்கூடங்க புஸ்தகங்கள்லயே பார்த்தாச்சுன்னா இலக்கணத்துக்கு கண்ணதாசன் சினிமா பாட்டை வச்சுட்டியே.
முன்னாடி நமக்கு எப்படின்னா மேல் தொகை நூல்களோ இல்லைன்னா கீழ்கணக்கு நூல்களோ மேல்கணக்கு நூல்களோ ஏதாவது தான் நமக்கு இருக்கும். அதிலிருந்து நீங்க இலக்கணத்தை கண்டுபிடின்னாங்க. நீங்க அதை சொல்லி கொடுக்கறதுக்கு வாத்தியார்கள் கூட இல்லாத அளவுக்கு பள்ளிக்கூட திட்டத்துல தமிழை ஒழிச்சாச்சு. அதனால இப்ப கண்ணதாசன் சினிமா பாட்டுக்கு வந்துருச்சு. இனி அது என்னைக்கு எப்படி எப்படி சமைஞ்சது எப்படிங்கக்கூடிய பாட்டை போட்டு இதன் கருத்தாழத்தை விவரின்னு என்னைக்கு மாணவர்கள்ட்ட கேட்க போறாங்களோ தெரியல. இப்ப அந்த அளவுக்கு பள்ளிக்கூட பாடத்துல கொண்டு தமிழை சோழியை முடிச்சாச்சு. இப்ப இந்த லட்சணத்துல வாட்டர் பில். இப்ப எதுக்கு வாட்டர் பில்? நான் தான் சோறு போட மாட்டேன், தான் 3 தரம் தண்ணி குடிச்சிட்டேன்ல. அப்ப அந்த தண்ணியில உன் வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு சோத்துல அங்க இடம் இருக்காது, இன்னும் நாளைக்கு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் கடைசியில ஒரு 4 பயலுக பேசுவானுங்க, அவன்கிட்ட இருந்து துட்டை வாங்கிட்டு திமுக காரன்ட்ட. எரிந்து கொண்டிருந்த மாணவர்கள் வயத்திலே தண்ணீரை விட்டு பாலாக வாழ்த்து அவர்கள் வயத்தெரிச்சலை தணித்த தலைவரே அப்படின்னு நாளைக்கு ஸ்டாலினுக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி சோத்தாவன் வயிற்றுல இருந்து புடுங்குனது இவன் தாங்க கூடிய ஒரு வயலும் சொல்ல மாட்டான். இதுதான் திமுகவோட புத்தாலித்தனமே. இப்படியே பிரச்சாரம் பண்ணியே இந்த ஆட்சி இன்னும் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல. சரி, இப்ப நம்ம இப்படி சொல்ற மாதிரி பேச மாட்டான்னு மட்டும் நினைச்சு விடாதீங்க. ஏற்கனவே இ பஸ்ஸுக்கு மத்திய அரசு 2000 கோடி ரூபா கொடுத்தது. வந்த பஸ் அம்புட்டு இங்க வந்து குப்பை மாதிரி போட்டு வச்சிருந்தான். அம்புட்டு பேப்பர்லயும் எழுதுனான், எப்ப மத்திய அரசுங்கிறது பணத்தை கொடுத்தா அதை கூட மக்களுக்கு கொடுக்காம இருக்கியே,
சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் வைக்கல அப்படின்னு.
சார்ஜிங் ஸ்டேஷன் எல்லாம் வைக்காம இதை அப்படி வீணா போறதேன்னு பேப்பர்ல எல்லாம் எழுதின உடனே அவசர அவசரமா இன்னைக்கு வந்து யார நம்ம போட்டோ ஷூட் முதல்வரை கூட்டிட்டு போய் இன்னைக்கு பஸ் அம்பட்டையும் திறந்து வைக்கிறேன் நான் ஆட்ட சொன்னாரு. அவரும் ஆட்டிட்டாரு, அதுவும் ஓடிடுச்சுன்னு வைங்க. இப்போ வந்து அதுக்கு மந்திரி சொல்றாரு, சுற்றுப்புற சூழல் காவலாளியே. அப்ப இது என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, மக்களை முட்டாளாக்குவது மட்டும் இல்லாம மக்கள் நலத்திட்டங்கள் அவ்வளத்தையும் நாசமாக்கி மதிப்போடு உள்ள விஷயங்களை எல்லாம் ஒழிச்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை கரன்சியாக்கி ஓட்டாக்குவதை தவிர இந்த அரசுக்கு வேற நோக்கமே இல்லை. ஏன் மத்தியானம் குழந்தைகள் படிப்புக்காக போடக்கூடிய சோத்துல நீ கையை வைக்கிறேன்னா உன்னையும் கூட ஒரு கல்லஞ்சம் உள்ளவன் யாராவது இருக்க முடியுமா? பல ஹிந்து ட்ரஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க, இப்ப இந்த கர்நாடகா மாதிரி இதுங்கள்ல பள்ளிக்கூடங்கள்ல சோறு போடக்கூடிய இஸ்கான் மாதிரி பல அமைப்புகள், இந்த மாதிரி பல அமைப்புகளுக்கு வந்து தமிழ்நாட்டுல செய்யறோம்னு சொன்னா கூட அனுமதி கொடுக்கறது இல்லையா? ஏன்னா அது பெருவாரியானது ஹிந்து அமைப்புகள். அப்ப அடுத்தவன் செய்யறதும் நமக்கு பிடிக்காது, நம்மளும் செய்ய மாட்டோம். அப்ப இந்த அரசோட நோக்கம் தெளிவாக இருக்கு, மக்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கும் வரை எங்களால் ஏமாத்தி வாழ முடியும். அதனால மக்களை என்னைக்குமே நீ பிச்சைக்காரனா வச்சுக்கோ, மக்களை என்னைக்குமே ஏதாவது பிச்சை எடுக்கிற மாதிரியே அவனுக்குள்ள மனநிலையை வைத்துக்கொள் அப்படின்னு சொன்னா நம்ம ஏமாத்தி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இதுதான் திராவிடம் என்பது ஒத்த வரி விளக்கம். மக்களை ஏமாற்று, ஏமாத்தினவனிடமிருந்து புடிச்சு பறிச்சு தின்னு, இதுதான் திராவிடம்.